ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி அதிகாலையில் ஒரு ஒரு மணி, அதாவது நள்ளிரவில் கோவாவில் ஒரு நைட் கிளப்பில் தீ விபத்தில் இருபத்தஞ்சி பேர் இறந்துருக்கிறாங்க. ஸோ அந்த கிளப்பில் ஆபாச நடனத்தை பார்க்க போயிருக்கிறாங்க. ஆனால் இதில் என்னென்னா, அந்த ஆபாச நடனம் ஆடிய சகோதரி போயிச்சிட்டாங்க. அந்த டீமே அந்த டீமுக்கே ஒன்றும் ஆகலை. ஆனால் பார்க்க போனவங்க, அங்கே வேலை செஞ்சவங்க, இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. ஸோ உயிர் பிழைத்த அந்த சகோதரி டிவியில் பேசும்போது, என்னை ஏன் கடவுள் காப்பாற்றினார்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க பண்ணுறது தப்புன்னு அவங்களுக்கே தெரியுது. ஏன்னா இது ஒரு எச்சரிக்கை தான் இல்லையா? ஒரு அந்த நேரம் தப்பிச்சிட்டா கூட இது ஒரு வார்னிங் அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு, இந்த மாதிரி நடனம் ஆடுறவங்களுக்கு, அதை பார்க்க போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வார்னிங். இல்லை இல்லை இது எங்கேயாவது நடக்கும், இதெல்லாம் ரேண்டமாக நடக்குது, இது போய் கடவுள்லாம் பண்ணுறாரா அப்படின்னு தன்னுடைய இச்சைக்கு அடிமையான அந்த தனம், அடிமைத்தனம் வந்து உங்களை நினைக்க வைத்தால் பிறகு இன்னும் இன்னும் கடுமையான ஒரு ஆபத்துகளை சந்திக்கும்போது கதற வேண்டியிருக்கும். அநேகமாக இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கும் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அப்படி தான் நடக்குது. ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை விட பெருசாக நடக்கும். அது ஒரு எச்சரிக்கை மாதிரி முதல்ல நடக்கிற அசம்பாவிதம். ஸோ நிறைய கோவாலே வசிக்கிறவங்க வந்து வெளியிலேருந்து வந்து தான் எங்கள் ஊரை இவ்வளோ அசிங்கமாக்கிட்டீங்க அப்படின்ட்டு டூரிஸ்ட்டை திட்டி தான் எல்லோருமே கமெண்ட் போட்டிருந்தாங்க. இல்லாட்டினா எவ்வளோ அழகிய நகரம் தெரியுமா இந்த கோவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடன நிகழ்ச்சி நடத்துறதுக்கு காரணம் அந்த அளவிற்கு ஆண்கள் காமத்துக்கு அடிமையாக இருக்கிறது. ஸோ ஒரு சகோதரர் சொல்கிறாரு, உயிரே போகுதுன்னு தெரிந்தாலும் என்னால் காமத்தை விட முடியல, உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. இன்னொரு சகோதரர் பார்த்திங்கன்னா, அவருக்கு வந்து ஐம்பது வயதுக்கு மேலே ஆகுது, ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி வயது. அவருக்கு ஹார்ட் அட்டாக் வேறு வந்துருக்குது. ஸோ அவர் தினமும் ஒவ்வொரு பெண்ணோட லாட்ஜுக்கு போகிறது, இந்த மாதிரி தவறான நடத்தை கொண்டவராக இருக்கிறாரு. அதை அவங்க மனைவியும் கண்டுபிடிச்சி கேட்டு சண்டையெல்லாம் நடக்கும்போது அவர் சொல்கிறது என்னென்னா, எனக்கு தான் ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுல்ல, நான் தான் கொஞ்ச நாளில் சாக போகிறேன்ல, இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக இருக்கிறேனே, என்னை தயவுசெய்து விட்டுடு அப்படிங்கிறார். அப்போ பாருங்கள், உயிரே போகுதுன்னு தெரிந்தாலும் பரவாயில்ல காமத்தை விட மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அது அடிமை. ஏன்னா இப்போ வந்து ஒரு இந்த சாராயம் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்டா இறந்துடுவீங்கன்ற அந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதை விட்டுருவாங்க. ஆனால் காமத்தை மட்டும் அந்த நேரத்திலையும் விட முடிகிறது கிடையாது. ஸோ இதோடைய எச்சரிக்கை பார்த்திங்கன்னா, மகாபாரதத்தில் அந்த பாண்டு மகாராஜா காட்டுக்கு போகிறார்.
அப்போ வந்து அவருக்கு தெரியும், மனைவியை அணைத்தால் நான் இறந்துடுவேன்ட்டு. தெரிந்தும் ஒரு டைமில் அவரை கட்டுப்படுத்த முடியாமல், அந்த பெண்ணுக்கும் தெரியும், மனைவிக்கும் தெரியும், தெரிந்து இருவரும் கட்டுப்பிடி கட்டிப்பிடிக்கிறாங்க. அவர் இறந்துடுறார். அவர் இறந்த உடனே மனைவி இறந்துடுறார். ஸோ காமத்துடைய பவர்னு சொல்லலாம், அல்லது மனிதனுடைய பலகீனம்னு சொல்லலாம். இதை வெளிப்படுத்துது அது. ஆக்சுவலாக பாண்டு மகாராஜா வந்து நல்லா போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாவமாக வந்ததே ரெண்டாவது மனைவி தான், மாதுரின்ட்டு. முதல் மனைவி குந்தி தேவி. கதைப்படி பார்த்தா இவருடைய வீரத்தை பாராட்டி ஒருத்தர் தன்னுடைய சகோதரியை பரிசாக கொடுத்த மாதிரி காட்டுறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, கதைப்படி ஒரு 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 காரணம் தான் சொல்ல முடியும் இல்லையா? ஆனால் அது பல காரணம். மனைவி இருக்கும்போதே இன்னொரு பெண்ணை தேடுறதுக்கு என்ன காரணம்லாம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ கலியுகத்தின் இறுதியில் இந்த விஷயம்தான் அங்கே இருக்குது. அந்த காம காமமே தப்பு. அந்த காமத்தினால் அந்த காமத்தின் உந்துதல்னால உந்தப்பட்டு நிறைய தவறுகள் செய்வோம், கொலை கூட செய்வோம். அதுதான் அங்கே காட்டியிருக்கிறாங்க. அது அதில் ஒரு கொலை பண்ணிடுறார் ஒரு முனிவரை, அது மனைவியின் தூண்டுதல்னால. ஆனால் அங்கே கதைப்படி பார்த்தா அது நியாயப்படுத்தி ஒரு புலியை வேட்டையாடி எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு அவர் சொன்ன மாதிரி இருக்கும். ஸோ புலியை வேட்டையாட போனாலே அதுவே உயிருக்கு ஆபத்து தான் இல்லையா? அதுவும் அவர் சாப்பிட போகிற நேரத்தில் எனக்கு புலி வேணும் அப்படின்ட்டு சொல்லுவாள். முதல் மனைவி சா அந்த புலி உங்களை என்ன பண்ணிச்சுன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் சரி சாப்பிட்டு போகட்டுமேன்னுவாங்க. இல்லை இல்லை நான் போகிறேன்ட்டு போவான். ஸோ அந்த அந்த காமம் தலைக்கு ஏறும்போது புத்தி வேலை செய்யலை அப்படிங்கிறது. ஸோ அப்போ அந்த புலின்னு நினச்சி தவறுதலாக ஒரு ம முனிவரை கொன்னுடுறாரு. ஸோ அந்த முனிவர் அந்த நேரத்தில் காமத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறார். ஸோ அப்போ இதே மாதிரி நீயும் உன் மனைவியை தழுவும்போது அப்படின்னா என்ன அர்த்தம்? காமத்தில் ஈடுபடும் போதுன்னு அர்த்தம். ஆனால் அங்கே கதையில் சும்மா கட்டி தழுவின உடனே இறந்துட்டாங்கன்னு காட்டுறாங்க. அங்கே என்னென்னா காமம், காமத்தினால உயிரே போகுதுன்னு தெரிந்தாலும் மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை அதில் கொடுக்கப்பட்டு இருக்குது. கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புஸ்தகத்தில் கூட எழுதியிருப்பார். ஒருவன் பல நாள் பட்டினி, மாத கணக்கில் பட்டினி, அடுத்த செகண்ட் அவன் செத்து போயிடுவான். அந்த மாதிரி ஸ்டேஜில் அவனுக்கு வந்து அவனுக்கு பிடித்த அத்தனை உணவையும் ஒரு தட்டில் வச்சுட்டு பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் ஒரு பொண்ணை நிர்வாணமாக நிற்க வச்சா அவனுடைய பார்வை தட்டுக்கு போகாது, அந்த பெண்ணுடைய நிர்வாணத்தில் தான் போகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ காமத்திற்கு மனிதன் எந்த அளவுக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படிங்கிறத தான் அது குறிக்குது. ஸோ அப்போ இதிலிருந்து வெளியில் வரவே முடியாதா?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதில் ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, காமம் எந்த அளவுக்கு கொடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தான் நம்ம இவ்வளோ நேரம் சொன்னோம். அப்போ எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? ஒரு சாராயம் வந்து எவ்வளோ கொடியது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. காமம் எவ்வளோ கொடியதுன்னு சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்படியே மதங்களில் சொல்லப்பட்டால் கூட இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மனைவி இல்லாத மற்றவர்களை சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அது இன்னும் இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சு. சம்மதம் இல்லாதவர்களோட தான் காமம் இருக்கக்கூடாது, சம்மதம் இருந்தால் யாரோட வேணாலும் காமத்தில் இருக்கலாம். அப்படி ஆயிடுச்சு உலகம். இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. ஸோ பிணத்தை எரிக்கும் பொழுது அதை திரும்பி பார்க்காம வாங்க கொல்லி வச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அது தொடர்ந்து வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அது உங்களுடைய பிரியமானவர்களாக தான் இருக்கும், அதனால தானே கொல்லி வைக்கிறீங்க. ஆனால் பிரியமானவர்களாகவே இருந்தாலும் இறந்த பிறகு அவங்க பேய் பேய் உங்களை தொடர்ந்து வரக்கூடாதுன்றதுக்காக திரும்பி பார்க்காம வரீங்க அப்படின்னா, ஏன்னா பேய் ஒருத்தர் உடலில் பிரவேசிச்சிட்டா அல்லது அந்த வீட்டுக்கு வந்துட்டா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு தெரியும். அதனால் பயந்துட்டு திரும்பி பார்க்காம வரீங்க. அதேமாதிரி சுடுகாட்டை கடந்து போகிறாங்க கிராமத்துலலாம் அப்படின்னா அவசர அவசரமாக போவாங்க, திரும்பி பார்க்க மாட்டாங்க, என்ன சத்தம் கேட்டாலும் பயந்துட்டு போவாங்க. அதை விட மிகப்பெரிய எச்சரிக்கை, காமத்தை தூண்டக்கூடிய எதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கணும். அது சின்ன கிளாமராக யாரோ ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் பார்க்குற யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஏதோ ஒன்றுத்தில் வந்தால் கூட அந்த எச்சரிக்கையோட டக்குன்னு வெளில வந்துடணும். ஏன்னா அந்த ஒரு சின்ன ட்ரிகர் கட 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 கடன்னு உங்களை வேறு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடும். ஏன்னா அந்த ட்ரிகரை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய பலத்தை தைரியத்தை காட்டணும். இல்லை நான் பார்த்துட்டு வெளியில் வருவேன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரிகரே உங்களால் கடக்க முடியலன்னா அடுத்த ட்ரிகரை உங்களால் கண்டிப்பாக கடக்க முடியாது. ஸோ எப்படி ஒருத்தன் வந்து தண்ணி அடிச்சிட்டான், சாராயம் இந்த மாதிரி பொருள் ஒரு தடவை சுவைச்சிட்டாலே ஏதோ ஒரு டைமில் கண்டிப்பாக விழுந்துருவான். ஆனால் அப்படி விழ அப்படி விழாமல் கூட வரலாம். ஆனால் காமத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை அவனுக்கு எந்த இடத்துல ட்ரிகர் ஆகுதோ அதை விட இன்னும் கீழே வேணா போவானே தவிர அதுக்கு மேலே அவனால் வரவே முடியாது. அப்போ எந்த அளவுக்கு ஆபத்தை ஆபத்தானது இந்த காமம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதற்கான தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே தீரும் இல்லை. இப்போ சமுதாயத்தினால் அங்கீகரிக்கப்பட்டாலும் கூட அந்த கான்சென்சுவல் செக்ஸ்ன்றாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மதம் இருந்தால் அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் பர்சனல் வாழ்க்கை அவன் மனைவி விட்டுருவானா, அவளுடைய கணவன் விட்டுருவானா, அந்த பிரச்சனை இருக்க தானே செய்யுது. இன்னும் கொடூரமாகலும் அந்த அந்த காமத்தின் போதை தலைக்கு ஏற ஏற அதை இன்னும் இன்னும் மற்ற இடங்களில் தேட தேட பயங்கரமான ஆபத்தை நோக்கி அதிவேகத்தில் ஓடுறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சமீபமாக ஒரு நியூஸ் வந்துச்சுல, சில ஸ்கூல் படிக்கிற சகோதரிகள் வந்து ஆன்லைனில் ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி அவங்களோட காமத்தில் ஈடுபடுறதுக்காக நைட்டு இந்த பொண்ணு இந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறது, அந்த பொண்ணு இந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி எல்லாம் அப்பா அம்மாவை ஏமாற்றிட்டு அந்த பசங்களோட எங்கேயோ ஏதோ ஒரு அரசாங்க பில்டிங்கு மேலே நைட்டு ஃபுல்லாக காமத்தில் ஈடுபட்டு கடைசியில் போலீஸுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அவங்க வந்து பார்த்தா பொட்டு துணி இல்லாமல் மூணு பெண்களும் இருந்திருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை. வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க மறப்பாங்களா அதை? ஆனால் இந்த மாதிரி தண்டனை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே அதிலிருந்து வெளியில் வர்றது தான் புத்திசாலித்தனம். தண்டனை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கிடும், மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்திடும். இப்போ உதாரணத்துக்கு அந்த சகோதரிகள் சொந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படியும் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சிடும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே போல இங்கே வந்திருக்கிறாங்களா அங்கே வந்திருக்காங்க, எல்லார் வீட்லேயும் கேட்டிருப்பாங்க, அடுத்தது நியூஸும் போயிருக்கும், கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த வீட்டையே விற்றுட்டோ அல்லது அப்படியே வாடகையே வராட்டினா கூட பரவாயில்லன்னு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க, அந்த அவமானம் தாங்காமல். ஸோ அப்புறம் ஸ்கூல்லேயும் எப்படியும் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஸோ ஸ்கூல்லேயும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஸ்கூலுக்கு போகிறதே அந்த ஏன்னா ஸ்கூலில் டக்குன்னு டிசி வாங்கிட்டெல்லாம் வர மாட்டாங்க இல்லையா? ஸோ அது எவ்வளோ பெரிய அவமானத்தை கொடுக்கும். ஸோ மற்ற பெண் குழந்தைங்களை வந்து அந்த பெண்களோட பேசவே மாட்டாங்க. ஜென்ரலாகவே லவ் பண்ணாலே அவங்கக்கிட்டேருந்து விலகி தான் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிந்தாலே இன்னும் அவங்கள தள்ளி வைப்பாங்க. ஸோ அப்போ இதனால் நம்ம எவ்வளோ இழக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் வாழ்க்கையிலே, அதாவது இது வந்து பல ஜென்மமாகவே கடவுள் சொல்கிறாரு, ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்துச்சு. தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருந்தோம், அவ்வளோ வசதியாக இருந்தோம், அவ்வளோ அழகாக இருந்தோம். ஒரு சின்ன தலைவலி கூட இருக்காது, அவ்வளோ ஆரோக்கியம், நூற்றி ஐம்பது வருடம் ஆயுள். அப்படி இருந்த நாம் ஐந்தாயிரம் வருட இறுதியில் அனைத்தையும் இழந்து பலவிதமான நோய்கள், அல்பாயுசில் இறக்கிறது, இதெல்லாம் வருவதற்கு முக்கியமான காரணமே காமம் தான் சொல்கிறேன். காமத்தில் விழுந்து விழுந்து தான் அனைத்தையும் இழந்துட்டோம். இன்றைக்கி வந்து இந்த கொரோனா வந்த போது பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து ஆன்லைன் விபச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். ஸோ அந்த நிலைக்கு நம்மளை தள்ளியது காமம். அது பாருங்க, அந்த காமத்தினால் விழுந்து அனைத்தையும் இழந்து, இதனால தான் இழந்தோன்னு தெரியாமல் காமத்தின் மூலமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. ஸோ உயிரே போனாலும் காமத்தின் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், காமத்தை தூண்டுற மாதிரி விஷயத்தை பார்க்கவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன், காமத்தை தூண்டுற மாதிரி நானும் நடந்துக்க மாட்டேன். குறிப்பாக பெண்களாக இருக்கிறவங்க இல்லையா, பட்டினி கடந்து செத்தாலும் சாவனே தவிர அந்த மாதிரி வேலையை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருப்பது தான் இப்போ தெரியாட்டினாலும் போக போக அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். மற்றபடி அந்த காமத்தின் மூலமாக பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைத்தால் அப்போதைக்கு உங்களுக்கு காசு வர மாதிரி இருந்தாலும் பின்னாடி மிகப்பெரிய ஆபத்தில் போய் தள்ளி விட்டுரும். ஸோ கடவுள் ஒன்று சொல்லுவார், என்னென்னா சொர்க்கத்தில் அவ்வளோ அழகாக இருப்போம், அப்படி இருந்தவர்களைத்தான் இன்றைக்கி இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம் தெய்வங்கள்ன்ட்டு. அப்படி இருந்ததே நாம தான். ஸோ அப்போ நமக்கு எவ்வளோ பூஜை நடக்குது யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் முதல் ரெண்டாயிரத்தி நூறு வருடம் சொர்க்கம், அடுத்த ரெண்டாயிரத்தி நூறு வருடம் நரகம். நரகத்தில் தான் மதங்கள்லாம் உருவாகுது. ஸோ மதத்தை உருவாக்கக்கூடியவர்கள் இயேசு கிறிஸ்து போன்றவர்களுக்கெல்லாம் கூட சிலை வைத்தாலும் இந்து மத கோயில்களில் உள்ள தெய்வங்களுக்கு நடக்கிற மாதிரி அலங்காரமோ அபிஷேகமோ பூஜையோ அங்கே நடக்கிறது கிடையாது. எங்கேயுமே யாருக்குமே நடக்கிறது கிடையாது. சொர்க்கத்திலும் அவ்வளோ ராயலாக இருப்பீங்க, நரகத்திலும் உங்களுடைய கோயிலுக்கு அவ்வளோ ராயலாக பூஜை நடக்குது அப்படின்னா இவ்வளவுத்தையும் இவ்வளோ மகிமைக்குரியவர்களாக உங்களை மாற்றியது அந்த தூய்மை. தூய்மைனா காமத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறது. இது இல்லாமல் கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு இருக்கிறது தான் மெயினாக காமத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறது. ஸோ அப்போ தூய்மையாக இருக்கிறதுனால நீங்கள் எதையெல்லாம் அடையிறீங்க, காமத்தில் விழறதுனால எதையெல்லாம் அனைத்தையுமே இழக்கிறீங்க. இப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் திரும்ப திரும்ப கடவுள் தினம் தினம் சொல்கிறார். அவர் ஒரு தடவை சொன்னார்னா அதை ஒரு நூறு தடவை திரும்ப திரும்ப நாம மனதுக்குள்ள அசைப்போடணும், அந்த எச்சரிக்கை கொடுக்கணும். ஏன்னா சுற்றி உலகம் ஃபுல்லாக காமம்தான் உலகம், காமத்துக்காக தான் வாழுறோம், இப்படி தான் மனிதர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்குது. ஸோ அப்போ அது தப்பு, அது அதனால தான் மனிதர்கள் இந்த நிலையை அடைஞ்சிருக்கிறோம். உலகம் பேரழிவை நோக்கி போயிட்டு இருக்குது அதிவேகத்தில், திரும்புகிற பக்கமெல்லாம் யுத்தம் நடந்துட்டு இருக்குது, இயற்கை சீற்றம் பயங்கரமாக இருக்குது, நோய்கள் நிறையா வந்துட்டு இருக்குது, ஏழ்மை பயங்கரமாக இருக்குது, விலைவாசி உயர்வு பயங்கரமாக இருக்குது. இப்போ ஏஐஎல்லாம் வந்து எல்லாருடைய வேலையை பறிக்கிறதுக்கும் மனிதர்கள் காமத்தில் விழுந்தது ஒரு காரணம். ஏன்னா அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலையை அடையணுமே. ஸோ அது அதுக்காக தான் அதுக்காக தான் இந்த காமத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதும் இல்லையா. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, அந்த ஷார்ட்ஸு அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆபாசம் உள்ள விஷயங்களை தான் அல்காரிதமே ப்ரமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேர் போவாங்க அந்த பாதையில். ஏன்னா அவங்க நிறைய பாவம் செஞ்சால் தானே உலகம் அழியணும், அழியும். ஸோ பெரும்பான்மையான கூட்டம் அப்படி தான் இருக்கும். அதைத்தான் கௌரவர்கள்னு சொல்கிறது. ஆனால் இறைவனுடைய கையை பிடிக்கிறவங்க ரொம்ப கம்மியானவர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள்ன்றதுனால தான் ஐந்து விரலால் எண்ணக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. ஸோ இறைவனுடைய வழிப்படி நடக்கிறவங்க. ஸோ கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மகுமார் குமாரிகள். கடவுள் சொல்கிறாரு, சொர்க்கத்தில் அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருந்தாலும் காமம்னா என்னன்னே தெரியாத பரிசுத்தவான்களாக இருப்பாங்க. காரணம், அவர்களுடைய கவனம் உடலின் பக்கம் இருக்காது, ஆத்மாவின் பக்கம் இருக்கும். ஆத்மானா உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால்தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது. அனைத்து காரியத்தையும் ஆத்மா தான் செய்தே தவிர உடம்பு கிடையாது. ஆத்மா போயிடுச்சுன்னா இந்த உடம்பு ஒரு ஜட பொம்மை, எதுவுமே பண்ண முடியாது. அந்த பொம்மைக்கு கீ கொடுக்குற மாதிரி உடம்புக்கு கீ கொடுக்கறது ஆத்மா. அது போயிடுச்சுன்னா இந்த உடம்பு ஒன்றுத்துக்கும் உதவாது அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு ஆத்மாவில் கவனம் வைங்க. இப்போ மறுபடியும் ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்கன்ற அவரை தான் அல்லா பரமபிதான்றோம். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். நாம் உடல் எடுக்கிறோம் தாயின் கர்ப்பத்தில் பிறந்து. சிவபெருமான் ஒருபோதும் தாயின் கர்ப்பத்தில் பிறந்து தனக்கென்று சொந்த உடலை எடுக்காதனால தான் அவருக்கு மட்டும்தான் இந்து மதத்தில் லிங்க ரூபத்தில் வழிபடுறோம். மற்ற எல்லாருக்கும் மனித உடல் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அவருக்குன்னு சொந்த உடல் கிடையாது. ஒரு வயோதிகர் உடலில் கடனாக எடுத்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவைத்தான் நந்தி வாகனம் அப்படின்னு பக்தியில் சொல்லிட்டாங்க. மற்றபடி அவர் ஒன்றும் நந்தியில் வர்றது கிடையாது. மனிதர்களுக்கு ஞானத்தை கொடுக்க மனித உடலில் தானே வரணும். அப்படி மனிதர்களுக்கு ஞானத்தை கொடுத்து தூய்மையாக்கி மீண்டும் சொர்க்கத்திற்கு நம்மை தகுதிப்படுத்தி சொர்க்கத்துக்கு அனுப்புறதுனால தான் கடவுளுக்கு மகிமை. நாம் இழந்த அத்தனையும் நமக்கு மீண்டும் கொடுக்கிறார், நம்மை தயார்படுத்துகிறார். அதுக்கு பைபிள், குரான், மகாபாரதம், ராமாயணம் எல்லாத்தோடைய கதையும் அதுதானே. ராஜ்யத்தை இழப்பார்கள், மீண்டும் அதை அடைவார்கள். ஆனால் அடையிற வழி என்ன? அனைத்தையும் இழந்து காட்டில் ஒன்றும் இல்லாமல் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்படி அப்படின்னா காட்டில் அலையிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இந்த கலியுகத்தில் எதுவுமே என்னதில்லை ஒரு சிவபெருமானை தவிர. ஸோ அப்போ இறைவன் நினைவிலேயே இருக்கணும். அதற்கு மிகப்பெரிய எதிரியாக உலகியல் கவர்ச்சிகள் பல இருந்தாலும் முக்கியமான எதிரி இந்த காமம் தான். அதனால தான் காம மகாசத்ருன்னு கீதையில் இருக்கும். ஸோ அவ்வளவு எச்சரிக்கை இருக்கணும். அதாவது ஒரு நல்ல பாம்பின் விஷத்தை விட கொடியது காமம்ன்ற, அது தெரிஞ்சும் அதில் ஏன் விழுறீங்க அப்படின்னு கடவுள் கேட்குறார். ஸோ அப்போ இதற்கான எச்சரிக்கை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தது ஆத்மானு உங்களை உணர்ந்து வெறும் நட்சத்திரம் மாதிரி நான் இருக்கிறேன், என்னுடைய தந்தை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார் இருக்கிறார் சிவபெருமான் அப்படின்ட்டு அவருடைய நினைவிலே இருக்கணும். எந்த அளவுக்கு அவருடைய நினைவிலே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா பலமாகும். அந்த வெளி உலக விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் கூட வராது. ஏன்னா ஆத்மா பலகீனமாகும்போது தான் வெளி உலக விஷயத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகும். அது போக போக காமத்தில் போய் விழுந்துடும். ஸோ சின்ன வயசுலேயே குழந்தைங்க வந்து அப்படியே வெளி விஷயத்திலே பார்த்துட்டு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா வளர வளர பார்த்திங்கன்னா ரொம்ப காமத்தில் விழுந்து கிடக்கும். ஏன்னா ஆத்ம சக்தி குறைஞ்சிருக்குது. இப்போ அந்த ஆத்ம சக்தியை நிரப்பணும். அதே நேரத்தில் நம்ம ஏற்கனவே காமத்தில் விழுந்துருக்கிறோம். அதனால் காமம்னா என்னன்னு தெரியும். அப்போ எந்த நேரம் வேணாலும் அது விழ வச்சிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையாக அந்த பக்கமே நான் திரும்ப கூட மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. யாரை பார்த்தாலும் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிற அந்த ஆத்மா கிட்ட, அந்த ஆத்ம சகோதரன் கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன்ற உணர்வில் தான் பேசணும். ஆண் பெண் அந்த உடல் பக்கமே கவனம் போகக்கூடாது. இது ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். ஆனால் முயற்சி பண்ண பண்ண உங்கள் வீட்டிலேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் அப்பா அம்மாவை அப்படி பாருங்கள், கணவன் அல்லது மனைவி, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், இவங்ககிட்டலாம் பழகும்போது ஓ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது இல்லை, அந்த ஆத்மா தான் வாய் வழியாக பேசுதில்லை, இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பேசலைன்னா தானாகவே அந்த உடம்பு ஃபஸ்ட்டு பார்ப்பீங்க, அடுத்தது உடல் சார்ந்த எண்ணங்கள் வரும், எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். ஸோ ஆத்மாவை மட்டும் பார்க்கும்போது மனம் அப்படியே அமைதியாக இருக்கும். ஏன்னா ஆத்மாவை பற்றி என்ன நினைக்க போகிறீங்க, அது ஒரு ஒலி. இந்த ஆத்மாவும் ஒரு ஒலி, ஒரு ஒலி ஒரு ஒலியை பார்க்குது, அப்படியே மனம் அமைதியாகும். அதுதான் ஆத்மாவுடைய உண்மையான குணம். அந்த அமைதியின் மூலமாக தான் உலக ராஜ்யத்தை நாம் மீண்டும் அடையிறோம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த காலத்தில் காமத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள் அல்லது தூண்டுவதற்காக நீங்கள் எதையெல்லாம் தேடி போனீங்களோ அதையெல்லாம் டக்கு டக்குன்னு மைண்டில் கட் பண்ணணும். மனதினால் அதை அசைப்போடக்கூடக்கூடாது. ஏன்னா அசைப்போட்டிங்கனாலே காமத்தில் விழுந்ததுக்கு சமம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா அந்த அளவுக்கு மனதில் அது ஆழமாக பதியும், மீண்டும் அந்த எண்ணம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு அது ஸ்லைட்டாக வரும்போதே டக்குன்னு நீங்கள் கட் பண்ணிவிட்டு வேறு பக்கம் இறைவன்கிட்டயோ இறைவனுடைய ஞானத்தை பற்றியோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாமி பாட்டு இந்த மாதிரி உங்களுடைய மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் வெளில வந்துடுவீங்க. ஃபுல்லாகவே மைண்டில் அந்த எண்ணம் கூட வராது. அதுக்கப்புறம் இறைவனை நினைத்து ஆத்மாவை பலப்படுத்தணும். இது வந்து கண்டினியூஸ் ப்ராசஸ், கண்டினியூஸ் ஃபைட்டு இது. ஸோ இதுதான் உண்மையான யுத்தம். இதன் மூலமாக தான் மனதை நீங்கள் பலப்படுத்துவீங்க. மனதை பலப்படுத்துனீங்கனாலே அதன் மூலமாக தான் உலக ராஜ்யம் கிடைக்கும். உடல் வலிமையின் மூலமாகவோ ஆயுதங்களின் வலிமையின் மூலமாகவோ உலக ராஜ்யம் யாருக்கும் கிடைக்காது. அதன் மூலமாக உலக அழிவு தான் நடக்கும். ஒரு பக்கம் உலகத்தை அழிக்கிறதுக்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அழிவற்ற ஆத்மாவாகிய நாம் உலக அழிவுக்கு பிறகு புதுப்பிக்கப்பட போகும் அந்த புது உலக ராஜ்யத்தை அடைவதற்கான முயற்சியை அமைதியாக நாம் செய்கிறோம். ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவின் நினைவில் மூழ்குவதனால் ஆத்மாவை முற்றிலும் அமைதிப்படுத்துகிறோம். ஏன்னா காமத்திலையும் அமைதி போகும், கோபத்திலையும் அமைதி போகும், பற்று பேராசை அகங்காரம் எது வந்தாலும் அமைதி போயிடும். ஸோ நீங்கள் அமைதியிலே நிலைச்சு இருக்கணும். அமைதி ஸ்லைட்டாக குறையிற மாதிரி இருந்தாலும் ஏதோ காமமோ கோபமோ ஏதோ ஒன்று வருது, எதுன்னு கண்டுபிடிச்சி டக்குன்னு இறைவன்கிட்ட புத்தியை நீங்கள் அது போயிடும். ஏன்னா காமத்தை வெல்வதனால் நம்ம அடையிறது கற்பனை கெட்டாதது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்து சொர்க்கத்தின் சுகத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் காமத்தில் விழுந்ததுனால ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்து தான் இருக்கிறோம். இன்னும் காமத்தில் விழுறீங்கன்னா இருக்கிறதும் போயிடும். ஓம் சாந்தி. கா காமத்தை வெல்வதனாலேயே கடைசியில் கோடீஸ்வரர்களுக்கு கூட சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலை வரும். ஆனால் அந்த நேரத்திலும் உங்களுக்கு உணவு கிடைக்கும் இறைவன் நினைவிலிருந்து காமத்தை வென்றவர்களுக்கு அப்படின்னு கடவுள் கேரண்டி கொடுக்கிறார். கடவுள் மட்டும்தான் கேரண்டி கொடுக்க முடியும். மனிதர்கள் கொடுக்க முடியுமா? மனிதனும் அழியக்கூடியவன், செல்வமும் அழியக்கூடியது. எந்த நேரம் எதுக்கு வேல்யூ இல்லாமல் போகும்னே தெரியாது. ஸோ அதனால் அழிவற்ற இறைவனை பிடித்து அவருடைய வழிப்படி நடந்தால் வெற்றி நமக்கே. மனித வழியையும் மனிதன் பெருசாக நினைக்கிற காசு இது பின்னாடி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா சரியான நேரத்தில் உங்களை ஏமாற்றிடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.